தனுசு ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ராசி அதிபதி இந்த மாதம் முழுவதும் 5ஆம் வீட்டில் தான் இருக்க போகிறார். இந்த மாதமே உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாமே பூர்த்தி பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 6ஆம் வீட்டுக்கு போகிறார். 6ஆம் வீட்டில் ராசி அதிபதி மறையிறது நல்லதில்லை. அதனால் இந்த மாதமே உங்களுடைய தேவைகள் எல்லாமே என்னென்ன பண்ணணும், பண்ணக்கூடாது, வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் செவ்வாயோட சேர்ந்திருக்கார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி ஆகிறார். அப்போ குழந்தை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவரே உங்களுக்கு 12ஆம் அதிபதி ஆகி 3ஆம் வீட்டில் மறையும் பொழுது வெளிநாடு வெளியூர் பயணங்கள், உத்தியோகஸ்தானம், உங்களுக்கு வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமாகிறார். 11ஆம் அதிபதி உச்சமாவது மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும், மிகப்பெரிய லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். அதே போல் அவர் 6ஆம் அதிபதினு சொல்றதுனால, அவர் உத்தியோக ஸ்தானாதிபதினு சொல்றதுனால வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் வந்து இந்த வீட்டில் 24ஆம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருப்பார். அதற்குள் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நீங்கள் 11ஆம் இடம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தோடு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதில் முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கார். 7 குடையவர் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 10ஆம் அதிபதியும் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால தொழிலில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு வளர்ச்சி, இருக்கிற இடத்திலிருந்து இன்னொரு இடம் மாற்றம் ஏற்படுவது, இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 4ல் இருக்காரு. அதுவும் 13ஆம் தேதி வரைக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா 9ஆம் அதிபதி உச்சமாகிறார் 5ஆம் வீட்டில். அப்போ தனுசு ராசிக்கு 13ஆம் தேதிக்கு மேலே பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், தந்தையின் மூலமாக ஒரு நல்ல பெயர், தந்தையின் மூலமாக ஏதாவது ஒரு பண வரவு கிடைப்பதற்குண்டான பாக்கியங்கள், அதே போல் 5, 9 தொடர்பு ஏற்பட நல்ல குருமார்கள் அமைவது, தெய்வீக சிந்தனைகள் அதிகரிப்பது, உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வருவது, தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோக காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதனால் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.